கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல ராமநாத சுவாமியினுடைய கருணையாலும் கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் சிலஸ்ரீ திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவருடைய பொன்னார் திருவடிகளை போற்றி அவருடைய கருணையாலும் 30/6/2024 இன்றைய தினம் அதிகாலை 3:30 மணி, 3:15 மணி நம்மளுடைய திருமடத்தினுடைய கிளைமடத்திலே இப்பொழுது நெய்வேலி அடியார்கள்லாம் சிவபூஜை செய்து சிகாமந்திரமாகிய திருவாசக முற்றோதல் நிகழ்வினை ஆவுடையார் கோவில் என்று சொல்ல அழைக்கப்படுகின்ற திருப்பெருந்துறையில் இன்று நிகழ்த்த இருக்கின்றோம். அந்த வகையிலே காலை சிவபூஜை இப்பொழுது. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருக்கோயிலில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல் பிடியதன்
பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவர் இடக்கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் பலி வளமுறையிறையே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும்
இறைவா போற்றி.
விநாயகப் பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
அடுத்ததாக கிரியாசக்தியாகிய முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்தல். ஏறு
மயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி. அடுத்ததாக காவல் தெய்வமாக விளங்குகின்ற திருக்கோயிலினுடைய பைரவ பெருமானை எழுந்தருளச் செய்தார். விரித்தவன் கதிர்கொன் சூலம் வெடிபடுத மருகங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேடம் உரித்துமையஞ்சக் கண்டு ஒன்றிரு மணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் சேரை செந்நெறி செல்வனாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும்
பலிபீடம் எழுந்தருளச் செய்து, அடுத்ததாக நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்து குனித்த
புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனிபால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமா காண பெற்றான் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
அடுத்ததாக சக்தி பீடமாகி பராசக்தியை எழுந்தருளச் செய்தல், அம்மை எழுந்தருளச் செய்தல், தனம் தரும் என்று துவங்குகின்ற பாடல்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி
நடராஜ பெருமான் திருவடிகள் அம்பாள் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
அடுத்ததாக கோயிலிலே மூலவராக இருந்து இச்சாசக்தியாக விளங்கி அருள் சக்தியாக விளங்கி நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பெருமான் இன்றைய தினம் நம்முடைய நோய் தீர்க்கும் வைத்தியநாத பெருமான் இன்று ராமநாத சுவாமியாகவும் வைத்தியநாத பெருமானாகவும் எழுந்திருக்கிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சுவாமி பராக் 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 தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
நின்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
என்பாள்
முதலா
ஆகிய பொருளே உலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். செவ்விதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
முதலில் சாமிக்கு ஆணைந்து ஆடுதல். இங்கு பாவனையாக பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் நடைபெறுவதாக நினைத்துக்கொண்டு தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அடுத்ததாக சந்தன அபிஷேகம் சுவாமி. நெய்யும் பாலும்
தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யல் உற்றார் கையில் ஒன்றும் காணவில்லை. கழலடி தொழுதுய்யின் நல்லார் ஐவர் கொண்டெங்கு ஆட்ட ஆடி ஆள்குழி பட்டு அழுந்து வேனுக்கு உய்யுமாறொன்று அருளி செய்தீர் ஓணகாந்தன் அழிவுளீரே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரமுதம் ஆனாய் போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
துறை மேவிய பரனே போற்றி.
பள்ளி மேவிய சிவனே போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆனாய் போற்றி.
காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆனாய் போற்றி.
காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மந்திரமா
ஆவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்துவாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்னம்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் பூமிசை ஆளிக்கும் ஆறுபுற இன்னும் பாலிக்கும் பிறவியே.
இருந்தருள்க எழுந்தருள்க நேர் நின்றருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க திருச்சுற்று வளைத்தருள்க தாமரை குறி கண்டருள்க மீனின் குறி கண்டருள்க பசுவின் மடி குறி கண்டருள்க தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்முடைய யாத்திரையும் திருவாசகம் முற்றும் போதல் நிகழும் சிறப்பாக தடையில்லாமல் நடைபெற ஞானசம்பந்த பெருமான் அருளிய மறையுடையாய் தோளுடையாய் என்று துவங்குகின்ற முதல் பணுவல்.
மறையுடையாய் தோளுடையாய்
வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனை என்றுன்னை பேசினல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் நெடுங்களம் மேவனே.
நம்மளுடைய பயணமும் சிறப்பாக அமைய வேண்டும், போக்குவரத்தும் சிறப்பாக அமைய வேண்டும். எந்தவித தடையும் போக்குவரத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காகவும் இல்லங்களிலே இருக்கக்கூடிய தடை நீங்கி எல்லாம் கிடைக்க வேண்டும், பெருமான் வந்து அருள வேண்டும், தடைகள் எல்லாம் நீக்கி வேண்டுவன அருள வேண்டும் என்று நீல நினைந்தடியேன் என்று சுந்தர பெருமான் அருளிய பாடலுடைய முதல் பருவல் நட்டராகம்.
நீல நினைந்தடியே உனை நித்தமும் கைதொழுவே வாழன கண்மடவார் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குன்றையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலியம் பெருமான் அவர்கள் தரப்பணியே.
சிகாமந்திரமாகிய மாணிக்கவாசக பெருமான் அருளிய திரு வாசகத்திலிருந்து ஒரு வாசகமாக நிறைவு பணுவலிருந்து முதல் பாடல் முக்தி நெறி அருள வேண்டும் சுவாமி, அதுக்காக தான் நாங்கள் யாத்திரையாக வந்து கொண்டிருக்கிறோம். பக்தி நெறியிலிருந்து முக்தி நெறிக்கு மாற்றி அருள வேண்டும் என்று பெருமான்.
முக்தி நெறி அறியாத மூர்க்கருடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாகி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
9 ஆசிரம அருளிய திரு இசைப்பாவில் இருந்து முதல் புனவலாகிய ஒளி வளர் விளக்கே என்று நம்முடைய ஞான ஒளி அன்றாடம் நமக்கு வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று பெருமானை வளர் விளக்காகிய பெருமானை விண்ணப்பித்த ஒளி வளர் விளக்கு.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காத வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
அடுத்ததாக இந்த அதிகாலை பொழுதிலே குழலொலி, ஆள்வொலி, கூத்தொலி எங்கும் குலாம் பெருக, அடியார் குலாம் பெருக இருப்பதாக நினைத்து கொண்டு நம்மளுடைய சேந்தனார் பெருமான் அருளிய திரு பல்லாண்டு 13 பல்லாண்டில் ஒரு பல்லாண்டாய குழலொலி யாழொலி என்று துவங்குகின்ற அந்த பாடலை பாடியிருப்பார்.
குழலொளி யாழொலி கூத்தொலியே தொலி எங்கும் குழாம் பெருகி விடவொளி விண்ணளவும் விண்மிகு
சென்று மிகு திருவாரூர்
மடவிடையார்க்கு வழிவழியாளாய் மனம் செய் முடி பிறந்த பல அடியாரோடும் கூடிய மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
அடுத்ததாக நம்மளுடைய வினையெல்லாம் உச்சந்தலையில் தான் இருக்குது. அந்த வினையெல்லாம் நம்மளை தாக்காமல் இருந்து நமக்கு அருள் வாழிக்க வேண்டும் என்பதற்காக சைவர்களுக்கு ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடியை தலையில் சூட்டிக் கொள்வதுதான் அந்த அழகு. வேத நெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க என்று தோங்குகின்ற அந்த பெரிய புராண பருவலை பாடிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தோங்க வெகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை ஒழிய புனிதவாய் மலர்ந்தருள சீதவளவயர் புகலி திருஞான சம்பந்த பாதமலர் தலை கொண்டு தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காக முதலானாய் போற்றி.
வந்திருக்கக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் உலகத்தாருக்கும் 16 செல்வங்கள் வேண்டும் என்று அபிராமி பட்டர் அருளிய 16 செல்வங்களை விண்ணப்பிக்கும் களையாத கல்வியும் குறையாத செல்வமும் என்று துவங்குகின்ற 16 செல்வங்களை விண்ணப்பிக்கின்ற பாடலை பாடி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும்
கன்றாத
வளமையும் குன்றாத இளமையும் கல்வி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும்
காணாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தலைவாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அடையாளி அறிவியலும் ஆயனது தங்கையே ஆதிக்கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாணி அபிராமியே அபிராமி அபிராமியே.
திருப்புகழே 6 முகமாக பெருமான் வந்து முருகப்பெருமான் வந்து நம்மளுடைய வினைகளை அறுத்து நம்மளை 6 விதமாக ஆட்கொள்கின்ற அந்த அதுதான் 6 முகம் என்று அந்த ஏறு மயில் ஏறி வருகின்ற முகம் ஒன்று என்று ஒவ்வொரு முகத்தினுடைய பெருமையை சொல்லி 6 ஆற்றல்களை அங்கே
ஸ்டீலில் எடுக்கல
இந்த பாடலை பாடும்போது உத்வேகமாக நம்மளுடைய தீமைகளெல்லாம் நீங்கி நன்மை பயக்குமாறு நாம் நன்மையோடு இல்லம் என்பது போன்ற ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த உற்சாகமாக ஏறு மயில்
ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த உலகமெல்லாம் சுபிட்சமாக இருக்கும். வான் முகில் வளாது பெய்ய வேண்டும், மலி வளம் சுரக்க வேண்டும், மன்னன் கோன்முறை அரசு செய்ய வேண்டும், அரசாங்கம் சிறப்பாக நடைபெற்று நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வான்முகில்
வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
அடுத்ததாக குருமரபு வாழ்த்து, கைலாய பரம்பரை வாழ்த்துவதற்கு முன்னாடி பெருமானுடைய திருவடியை போற்றுவதுதான் நமக்கு பூஜையினுடைய நிறைவு பூர்த்தியாகிறது. அந்த வகையிலே ஆண்டானுக்கு அடிமை போற்றி செய்வதுதான் அழகு. ஈசன் அடி போற்றி,
எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையும் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி,
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி,
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி,
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் என்னை பயில்வாய் மெய்மை கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில்திராவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவர் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி கலைக மாதோ. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி,
இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலன் காண்பது,
நமச்சிவாயவே.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி
அற்புத கோலம் அருமறை சிரத்தின் மேலா சித்தரயாகும் திருச்சிற்றம்பலத்தில் பொற்புடம் நடனம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஆரமுதமானாய் போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி சிவனே போற்றி.
எல்லாம் வல்ல பெருமானுடைய கருணையால் இப்போ 3 மணி, மணி 3:30, சரியாக 3:33. நம்ம அப்படியே இந்த பிரசாதம் வாங்கி கொண்டு நேற்று வண்டியில் போய் ஏறினீங்க இடம் தெரியுமா? அப்படியே திரும்பி வலது பக்கம் ஒரு அம்மா அந்த பக்கம் போயிட்டாங்க. அது மாதிரி போகாமல் நேராக போய் வண்டியில் ஏறுங்க.